புவியின் எந்த மூலையில பார்த்தாலும் மலைகள் பெரும்பாலும் முக்கோண வடிவில தான் இருக்கும். இதுக்கு பின்னால ஒரு ஆழமான அறிவியல் ரகசியம் இருக்கு. இயற்கை தானா இப்படி செய்தது, இல்ல மனிதனின் கண்கள் அப்படிதான் பார்க்கிறதா? இதோ தொடங்கலாம் அந்த பயணம்.
புவி கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னர் வெப்பமான வாயுக்கள், லாவா, கற்கள் சேர்ந்து உருவானது. அந்த நேரத்தில் லாவா குளிரும்போது மேல் பக்கத்தில் கூர்மையான வடிவங்கள் உருவானது. அதுவே மலைகளின் ஆரம்ப வடிவம்.
புவியின் அடியில் டெக்டானிக் பிளேட்ஸ் என்கிற பெரிய தட்டுகள் எப்போதும் நகரும். அவை மோதும்போது மத்தியில் உள்ள பாறைகள் மேலே தள்ளப்படும். அதுதான் மலைகளின் பிறப்பு. அந்த மோதல் காரணமாக மேலே ஒரு முக்கோண வடிவம் உருவாகுது.
மலைகள் நேராக இல்லாமல் சாய்ந்திருப்பதற்கு காரணம் அழுத்தம் சமமில்லாதது. பாறைகள் தள்ளப்படும் திசையில் சாய்வு ஏற்படும். இதனால் மேல் கூர்மையா கீழே அகலமா இருக்கும். அதுவே முக்கோணத்தின் இயற்கை வடிவம். மலைகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக காற்றினால் அரிக்கப்படும். காற்று எப்போதும் உச்சியை தாக்கி பக்கங்களை மெதுவாக சிதைக்குது. அதனால மலைகள் கூர்மையான வடிவத்தை எடுக்கின்றன.
மழைநீர், பனி, வெப்பநிலை மாற்றம் இவை எல்லாம் சேர்ந்து மலைகளின் பக்கங்களை வடிவமைக்கின்றன. முக்கோண வடிவம் நீர் ஓட்டத்தையும் சிதைவையும் சமமாக பகிரும் ஒரு இயற்கை வடிவம்.
புவியின் ஈர்ப்பு விசை எப்போதும் பொருள்களை கீழே இழுக்கிறது. மேலே கூர்மையாயிருந்தால்தான் அது தாங்கும். இதனால் மலைகள் தானாக முக்கோண வடிவம் பெறுகின்றன. பனிமலைகள் உருவாகும்போது பனி உருகி மீண்டும் உறையும். இதனால் பனி அடுக்குகள் முக்கோண வடிவத்துல சாய்வு உருவாக்குது. அந்த வடிவம்தான் நிலைத்திருக்கும் ரகசியம். ஒரு மலைக்கு அடிப்பகுதி பெரியதா இருந்தால்தான் அது தாங்கும். மேலே சிறிய உச்சி இருக்கும். இந்த சமநிலையே மலைகளின் முக்கோண வடிவத்துக்கு உயிர் கொடுக்குது. இயற்கை எப்போதும் சமநிலையை விரும்பும். மலைகளும் அதற்கு விதிவிலக்கல்ல. முக்கோண வடிவம்தான் வலிமை, அழகு, நிலைத்தன்மை மூன்றையும் ஒரே நேரத்தில் தரும் வடிவம்.
மலைகள் காற்றை எதிர்கொள்ளும்போது முக்கோண வடிவம் அழுத்தத்தை சமமாக பகிரும். இதனால் மலை இடியாமல் நிலைத்து நிற்கும். ஹிமாலயா, ஆண்டிஸ், ஆல்ப்ஸ் இந்த மலைகள் கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் உருவானவை. ஒவ்வொரு மலைக்கும் அதன் முக்கோண வடிவம் அதன் வயதின் அடையாளம்.
சூரிய ஒளி மலைக்கு பட்டால் அதன் நிழல் முக்கோணமாக விழும். இதனால் மலைகள் தினமும் அழகான ஒளி விளையாட்டை காட்டும். இயற்கையின் கலை இதுதான்.
மலைகள் முக்கோண வடிவில் இருப்பதால் பல நம்பிக்கைகளில் அதனை தெய்வ வடிவமாக கருதினர். சிகரம், உச்சம், தெய்வீகம் என குறிக்கப்படுகிறது.
பழங்கால வரைபடங்களில் மலைகள் எப்போதும் முக்கோண வடிவிலேயே வரையப்பட்டன. அது மனிதனின் இயற்கையை புரிந்து கொள்ளும் முதல் வடிவம்.
பழைய ஓவியர்களும் கலைஞர்களும் மலைகளை முக்கோணமாகவே வரைந்தனர். அதனால் மலை மனிதனின் மனதில் ஒரு அடையாள வடிவமாக மாறியது.
மலைகள் முக்கோண வடிவம் மழைக்காற்றை திசை மாற்றி சில பகுதிகளுக்கு மழை தரும். இதனால் ஒரு பக்கம் பசுமை, மறுபக்கம் வறட்சி ஏற்படும். மலைகள் முக்கோண வடிவம் கொண்டதால் நிலநடுக்கத்தில் சிதைவு குறையும். இதுவே இயற்கையின் பாதுகாப்பு வடிவம்.
மலைகளின் சாய்வு மழை நீரை சமமாக பகிரும். இதுவே ஆறுகளின் பிறப்புக்கான ரகசியம். முக்கோண வடிவமில்லா மலைக்கு ஆறு பிறக்காது.
மலைகளின் சாய்வு பசுமை வளர்ச்சிக்கும் விலங்குகள் வாழ்வதற்கும் உதவுகிறது. இதுவே இயற்கையின் வாழ்வியல் வடிவம். முக்கோண வடிவ மலைகள் ஒளியை திரும்பத் தள்ளும். இதனால் மலைப்பகுதிகளில் ஒலி எதிரொலி மிகுந்திருக்கும். இது அறிவியலால் நிரூபிக்கப்பட்டது. சில மலைகள் காந்த பாறைகளால் ஆனவை. முக்கோண வடிவம் காந்த விசையையும் திசைமாற்றத்தையும் சமப்படுத்துகிறது.
மலைகளின் சாய்வு மழைக்காற்றின் வேகத்தை கட்டுப்படுத்துகிறது. இதனால் பருவமழை பாதை மாறும். இதுவே இந்தியாவின் வானிலை மாறுபாட்டின் காரணம்.
மலை சாய்வில் வளர்ந்த மரங்கள் அதிக ஒளி பெறுகின்றன. இதனால் ஒளிச்சேர்க்கை விகிதம் அதிகம். இதுவே பசுமையின் காரணம். முக்கோண வடிவம் காரணமாக பனி எளிதில் சரிகிறது. இதனால் பனிச்சரிவு கட்டுப்படுகிறது. இது இயற்கையின் பாதுகாப்பு செயல். சாய்வு நிலம் தாவரங்களின் வேர் ஆழமாக செல்ல உதவுகிறது. இதனால் மலைப்பகுதிகளில் வனங்கள் தழைக்கின்றன. மலை உச்சியின் சாய்வு சூரிய ஒளி திசையினை தீர்மானிக்கிறது. இதனால் ஒரு பக்கம் எப்போதும் சூடாகவும் மற்ற பக்கம் குளிர்ச்சியாகவும் இருக்கும்.
மலைகள் மனிதனுக்கு நீர், காற்று, கனிமம், மரம் எல்லாமே தரும். அவை முக்கோண வடிவில் இருப்பது இயற்கையின் பாதுகாப்பு வடிவம்.
புராணங்களில் மலைகள் எப்போதும் தெய்வங்களின் வாசஸ்தலமாக கூறப்படுகின்றன. அந்த முக்கோண வடிவமே சக்தியின் வடிவம் என நம்பப்பட்டது. பழங்கால மனிதன் மலை உச்சியை வணங்கினான். முக்கோண வடிவம் வானத்தை நோக்கி உயர்வதை குறிக்கும். அதனால தெய்வீக வடிவம் என்றார்.
மலைகளின் முக்கோண வடிவம் காரணமாக பக்கங்களில் குகைகள் உருவாகின்றன. அந்த குகைகள் மனிதனின் முதல் வீடுகள்.
மலைகள் காற்றை திசை மாற்றி புவியில் குளிர்ச்சி தருகின்றன. முக்கோண வடிவம்தான் அந்த இயற்கை ஏர் கண்டிஷனர்.
மலைகள் காலநிலையை சமநிலைப்படுத்தும் இயற்கை கருவி. முக்கோண வடிவம் காரணமாக வெப்பம் மற்றும் குளிர் சமமாய் பரவுகிறது.
அறிவியலாளர்கள் இன்னும் மலை வடிவங்களைப் பற்றிய ஆய்வுகளை நடத்தி வருகிறார்கள். புதிய ரகசியங்கள் வெளிவருவதற்காக காத்திருக்கின்றன.
மலைகள் முக்கோண வடிவில் இருப்பதற்கான காரணம் இயற்கையின் கலை, அறிவியல், சமநிலை, வலிமை அனைத்தும் சேர்ந்து உருவான அற்புதம். அது இயற்கையின் கையொப்பம் போல அழகாய் நிற்கிறது.